வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருக்கு 1054ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. மொத்தம் வந்து 5 சென்ட்டுங்க. இது நைட்டு 6 மணிக்கு மேலே எடுத்துங்காட்டி ரொம்ப இருட்டு அடிச்ச மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 5 வீடுங்க. மொத்தம் வந்து 5000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. மொத்தம் வந்து 5 சென்ட்லேயும் வந்துங்க ஃபுல்லாகவே கட்டியிருக்கிறாங்க. 5000 ரூபா வாடகை வருதுங்க. EB பார்த்தீங்கன்னா 2 EB இருக்குதுங்க. பைப் கனெக்ஷன் வந்து 2 இருக்குதுங்க. மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா பட்ஜெட் வந்துங்க 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. கொஞ்சம் தாராளமாக குறைச்சும் பேசி தரலாங்க. 5 வீட்லேயுமே வந்துங்க குடியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் சிக்கோங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க அமைஞ்சிருக்குது இந்த வீடு. நல்லா வாடகை வரக்கூடிய வீடுங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா வீட்லேயுமே வந்துங்க ஆளுங்க வந்துங்க குடியிருக்கிறாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.